Audio Jungle. Audio Jungle. Kandhili ஒன்றியம் காக்கங்கரை தனியார் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் மூலம் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை சட்டமன்ற உறுப்பினர் வழங்கினார். தமிழகம் முழுவதும் மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் கடந்த மாதம் துவங்கி வைத்தார். இந்த திட்டத்தின் மூலமாக அனைத்து பொதுமக்களும் பயன்பெற்று வருகின்றனர். குறிப்பாக பட்டா மாற்றம், புதிய பட்டா, ஓய்வூதியம், மின் இணைப்பு பெறுதல், சான்றிதழ் பெறுதல், விவசாயிகளுக்கான நலத்திட்ட உதவிகள் என அனைத்தும் ஒரே இடத்தில் பொதுமக்கள் பயன்பெறும் பொருட்டு இந்த முகாம் நடைபெற்று வருகிறது. அதேபோல் இன்று காக்கங்கரை தனியார் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் மூலம் திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். காக்கங்கரை, நத்தம், ஆவல் நாயக்கன்பட்டி, செவ்வாத்தூர், சுந்தரம்பள்ளி ஆகிய ஊராட்சிகளில் உள்ள பொதுமக்களுக்கு இந்த முகாம் நடைபெற்றது. இதில் கந்திலி ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் திருமதி, துணைத் தலைவர் மோகன்குமார், வட்டாட்சியர் ஆனந்த் கிருஷ்ணன், ஒன்றிய செயலாளர் முருகேசன், நத்தம் ஊராட்சி மன்ற தலைவர் ரங்கசாமி குமார், காக்கங்கரை ஊராட்சி மன்ற தலைவர் நந்தினி ஸ்ரீனிவாசன், சுந்தரம்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் விஜயலட்சுமி கருணாநிதி மற்றும் துணை வட்டாட்சியர்கள், வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் அரசு துறை அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் என சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இந்த முகாமில் முன்னூற்று இருபத்தி நான்கு மனுக்கள் பெறப்பட்டு உடனடியாக நூற்று முப்பத்தி நான்கு மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு எட்டப்பட்டது.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.